Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே பெத்தாம்பாளையத்தில் பள்ளி வாகனம் மோதி ஆறு வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் கதிர்வேல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கதிர்வேல், உறவினர்களின் சாலை மறியலால் அங்கு எந்த அளவுக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது? காவல்துறையினர் அவர்களை சமாதானம் செய்திருக்கிறார்களா? கள நிலவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாபன், அதாவது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பச்சங்காட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராமன் மற்றும் சைலா தம்பதியினரின் ஆறு வயது மகன் சாய்சரன். இவர் பல்லடத்து பல்லடத்திலிருந்து பொங்கலூர் செல்லும் சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் எல்கேஜி படித்து வருகிறார். பொங்கல் விடுமுறைகள் முடிந்து நேற்று வழக்கம் போல பள்ளிகள் திறந்த நிலையில் நேற்று பள்ளிக்கு சென்ற சாய் சரண் வழக்கம் போல பள்ளி பேருந்திலேயே வீட்டிற்கு வந்துள்ளார். சாய் சரண் மற்றும் அவருடன் படிக்கும் சக மாணவி ஒருவர் வந்துள்ளார். அந்த பகுதியிலிருந்து ஐந்து மாணவர்கள் செல்லக்கூடிய நிலையில் நேற்று பள்ளி விடுமுறை முடிந்து பள்ளி தொடங்கி முதல் நாள் என்பதால் இரண்டு பேர் மட்டுமே சென்ற நிலையில் இரண்டு பேரையும் சாய் சரண் மற்றும் அவருடன் வந்த மாணவியும் வீட்டின் அருகில் பச்சாங்காட்டுப்பாளையம் அருகில் பச்சாங்காட்டுப்பாளையத்தில் வீட்டின் அருகில் பள்ளி வாகனம் இறக்கிவிட்டு சென்றுள்ளது. இந்நிலையில் பள்ளி வாகனம் மாணவர்களை இறக்கிவிட்டு பின்னால் வரும்போது எதிர்பாராத விதமாக சாய் சரண் சாலையை கடக்க முற்பட்ட போது அதை கவனிக்காத ஓட்டுநர் அதே வேகத்தில் பள்ளி வாகனத்தை திருப்பிய போது பள்ளி வாகனம் மோதி சாய் சரண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் சாய் சரனை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் பள்ளி மாணவர் சாய் சரண் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சம்பவ இடங்களில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கண்காணித்து அதை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் மணி தலைமறைவான நிலையில் இன்று காலை ஓட்டுநர் மணியை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். உயிரிழந்த மாணவர் சாய் சரணின் உடல் பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் விபத்து நிகழ்ந்த நிலையில் பள்ளி நிர்வாகம் சார்பில் இதுவரை தங்களை தொடர்பு கொள்ளவில்லை எனவும் இந்த விபத்திற்கு முழு பொறுப்பையும் பள்ளி நிர்வாகமே மேற்கொள்ள வேண்டும், பள்ளி தாளாளர் தங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என வலியுறுத்தி பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் இன்று திடீரென பல்லடம் பொங்கலூர் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த சாலை மறியல் போராட்டம் நீடித்ததன் காரணமாக பல்லடம் பொங்கலூர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்லடம் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஓட்டுநர் மணி என்பவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் பெற்றோர்களின் கோரிக்கை ஏற்கப்படும் எனவும் பிரேத பரிசோதனை முடிந்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம் என காவல்துறையினர் தற்போது சமரசம் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அழைத்து சென்றுள்ளனர். தற்போது பிரேத பரிசோதனை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்காலிகமாக அவர்கள் போராட்டத்தை கைவிட்டுள்ளனர். பள்ளி நிர்வாகம் இந்த விபத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும், இனி இதுபோல் விபத்து ஏற்படாத வகையில் நடவடிக்கைகளை பள்ளி நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தற்போது தற்காலிகமாக இந்த போராட்டத்தை கைவிட்டுள்ளனர். பத்மநாபன்.
கள நிலவரங்களுக்கு நன்றி கதிர்வேல்.
இருங்க.